இன்று சின்ன சேலத்தை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் அப்பா திரு ஆர் செல்வம், அம்மா திருமதி எஸ் உமா மகேஸ்வரி அவர்களின் அன்பு மகன் எஸ் கலைச்செழியன் அவர்களின் இருபத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவேரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். சகோதரர் எஸ் கலைச்செழியன் மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம் மற்றும் உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று இருபத்தொம்போதாவது பிறந்தநாள் கொண்டாடும் சின்னசேலம் சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு ஆர் செல்வம், திருமதி எஸ் உமா மகேஸ்வரி அவர்களின் அன்பு மகன் எஸ் கலைச்செழியன் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இந்த பிறந்தநாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்களது குடும்பத்தாரும் நீடோடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.